வணக்கம். தினம் ஒரு செய்தி என்ற தலைப்பிலே இன்றைக்கு மேக வெடிப்பு மழை குறித்த தகவல். மேக வெடிப்பு மழை என்றால் என்ன? மேக வெடிப்பு மழை எப்படி ஏற்படுகிறது? மேக வெடிப்பு மழை இமயமலை பகுதிகளில் மட்டும்தான் நடைபெறுமா? சமவெளி பகுதிகளிலையும் நடைபெறுமா? இது எப்படி ஏற்படுகிறது என்கின்ற கேள்வி பல மாதங்களாக வந்து கொண்டிருக்கிறது. இடையிடையே மேக வெடிப்பு மழை என்று ஒரு சின்ன சின்ன தகவலாக அப்படியே வானிலை அறிக்கைக்குள்ளேயே இணைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அதை முழுமையாக பார்க்கவில்லை என்று நினைக்கிறேன். ஆனால் இன்று தினம் ஒரு தகவல்ல மேக வெடிப்பு மழை என்றால் என்ன என்பதை பதிவு செய்கிறேன். நேற்றைக்கு சென்னையில பெய்தது மேக வெடிப்பு மழையா கேட்டிருந்தீங்க, அதையும் கேட்டிருக்கீங்க. சரி, மேக வெடிப்புன்னா என்ன அப்படிங்கிறத நாம முதல்ல தெரிஞ்சுக்குவோம். மேக வெடிப்புன்னா மேகம் வெடிப்பதல்ல, அது முதல்ல புரிஞ்சுக்கிங்க. மேக வெடிப்பு மழை என்றால் ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டர் மழையோ அல்லது அதற்கு மேலோ பெய்தால் அது மேக வெடிப்பு மழை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டர். சரி, பொதுவாக இந்த மேக வெடிப்பு மழை என்றால் என்ன என்பதற்கு முன்னாடி மழை எப்படி பெய்கிறது என்பது நாம அறிஞ்சுக்கணும், முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி, மழைக்கு தேவை நீராவி, வெப்ப நீராவி. வெப்ப நீராவி எங்க இருக்கும்? இட்லி பானையில இருக்கும், புட்டை விற்கும் போது இருக்கும், இட்லி அவிக்கும் போது இருக்கும், நெல் அவிக்கும் போது இருக்கும். நீரை சூடு பண்ணா, நீரை வெப்பப்படுத்தினால் ஏற்படக்கூடிய வெளியே வரக்கூடியதுதான் நீராவி. அந்த ஆவி தான் வெப்ப நீராவி. குளிர் நீராவியிலையும் மழை பொழிவை ஏற்படுத்தும். எங்க இருக்கும் குளிர் நீராவி? ஐஸ் கட்டியை நாம வெப்பப்படுத்தும் பொழுது வெளியாகக்கூடியது குளிர் நீராவி. வெப்பப்படுத்த வேண்டாம், சாதாரண காற்றில் வச்சாலே போதும், அது அப்படியே ஆவியாயிட்டு கரைந்து கொண்டே இருக்கும். இது குளிர் நீராவி. அந்த இது ரெண்டு வகையான நீராவி. சரி, பெரும்பாலும் வெப்ப நீராவியும் குளிர் நீராவியும் இணைந்தால், குளிர்காற்றும் வெப்ப காற்றும் இணைந்தால் தான் மழை. குளிர்விக்கும் அமைப்பு ஒன்று வேண்டும். வெப்ப நீராவி மீது குளிர்விக்கும் அமைப்பு ஒன்று செயல்பட வேண்டும், அப்பொழுதுதான் மழை. சரி, வெப்ப நீராவி எங்கிருந்து கிடைக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். காற்றில் இருக்கக்கூடிய நீராவி வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வளிமண்டலத்துக்கு போய் குளிர்விக்கப்பட்டு மழையாக பொழிந்தால் அது வெப்பச்சலன மழை.
கடல்ல இருக்கக்கூடிய நீராவி எப்படி சார் கடல்ல நீராவி வரும்? எங்கிருந்து வரும் கடல்ல நீராவி அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதிகாலையில குளத்துல யாராவது குளிச்சிருந்தீங்கன்னா நினைவு உங்களுக்கு தெரியும். அதிகாலையில் குளத்திலே குளித்தவர்கள், அதாவது சபரிமலைக்கெல்லாம் போகும்பொழுது அதிகாலையில குளிப்பீங்க. அப்ப பாத்தீங்கன்னா குளம் வந்து குளத்தின் மேல் மட்டத்துல அப்படியே ஆவிய வந்துட்டே இருக்கும் வெளியில. சரி, அந்த ஆவிய அதிகாலையில் மட்டும் வருது, பகல்ல ஏன் வர்றதில்லை அப்படின்னு நினைக்கலாம். பகல்ல வளிமண்டலம் வெப்பமா இருக்கும், அதனால குளம் வந்து வெப்பத்தை எடுத்துக்கிட்டே இருக்கும், உள்ள வாங்கிக்கிட்டே இருக்கும் வெப்பத்தை. கடலும் குளமும் எல்லா ஏரியும் நீர்நிலைகள்லாம் வளிமண்டலத்து வெப்பத்தை தன் பக்கம் எடுத்துக்கும், சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய வெப்பத்தையும் எடுத்துக்கும். வெப்பத்தை வாங்கி சேமிச்சு வச்சுக்கும் உள்ளார, அதாவது வெந்நீராக மாற்றி வைத்துக் கொள்ளும் அப்படிதான் சொல்லலாம் சுருக்கமா. தன் நீரை வந்து வெப்பமாக்கி வைத்துக் கொள்ளும். சரி, இப்ப கடல்ல எவ்வளவு வெப்பம் இருக்கு? 30 டிகிரி இருக்கு, 29 டிகிரி இருக்கு, அங்காங்கே பரவலா 30 இருக்கு வெப்பம். தென்சீன கடற்பகுதி, பசிபிக் பெருங்கடல்லாம் 30, தாய்லாந்து வளைகுடா 30. ஆகவே இந்த 30 டிகிரி செல்சியஸ்ங்கிறது எப்படி? நம்ம வந்து 38 டிகிரிங்கிறது 100 டிகிரி ஃபாரன்ஹீட். ஆக 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் எவ்வளவு தேவை? 38 டிகிரி செல்சியஸ் தான் 100 டிகிரி. இது 30, 38க்கும் 30க்கும் எவ்வளவு டிஃபரெண்ட். அப்ப எவ்வளவு சூடா இருக்கு தண்ணி பாருங்க. அப்ப தண்ணி சூடாகி இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, இரவிலே வளிமண்டல குளிரும் பொழுது தண்ணிக்குள்ள இருக்கிற வெப்பம் மேலே வரும், ஆவியாக வரும். அப்போ காற்று என்ன செய்யும்? இதனாலதான் அதிகாலையில பெரும்பாலும் பருவமழை காலத்துல அதிகாலை மழை பெய்கிறது. அதனாலதான் அதிகாலை ஏன் மழை பெய்யுது? காலையில மழை பெய்யும், பொழுது விடிஞ்ச நின்று போறோம். இரவுல மழை பெய்யும் பெரும்பாலும். ஏன்னா அப்பதான் கடல் நீராவியை வெளியிடும். கடல் நீராவியை வெளியிடுவது இரவு நேரத்துல. அதனாலதான் அந்த இரவு நேரத்துல, அதிகாலை நேரத்துல நீ வெளியிடக்கூடிய நீராவியை காற்று சுமந்து வரும். தென்மேற்கு பருவ காற்றுனா எங்கிருந்து வரும்? ஆஸ்திரேலியாவில இருந்து வரும், மடகாஸ்கர்ல இருந்து வரும், மொரீஷியஸ்ல இருந்து வரும். அங்கிருந்து வரக்கூடிய காற்று. நிலநடுக்கோடுங்கிறது எது? வெப்பமான பகுதி. கடக ரேகைக்கும் மகர ரேகைக்கும் இடைப்பட்ட பகுதி வெப்பமான பகுதி. இந்த இடைப்பட்ட பகுதி நிலநடுக்கோடுங்கிறது மைய பகுதி, மிக வெப்பமான பகுதி. அந்த இடத்துல அதிகமான கடல் நீராவியை வெளியிடும். அந்த நீராவியை காற்று சுமந்து கொண்டு எடுத்துக்கொண்டு வேகமா வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து மோதும். அப்போ மரங்கள் குளிர்விக்கும், மழை காற்றை தடுக்கும். தடுக்கும் பொழுது நிறைய நீராவி அங்கே மரங்களால் குளிர்விக்கப்பட்டு எல்லா நீராவியும் அங்கே கொட்டிடும். மரமே குளிர்வித்து கொட்ட செஞ்சிடும், தடுத்துரும். காத்து தடுத்து மேலே எழும்பும். போய் வால்பாறை சின்ன கல்லாறுல போய் மோதும் போது என்னாகும்? காத்து மேல வால்பாறையில பட்ட உடனேயே காற்று அப்படியே திரும்பிடாது, பட்டு மேலெழும்பும். மேலெழும்பும் போது வளிமண்டலமும் குளிர்விக்கும், மரங்களும் குளிர்விக்கும். அப்படியே மேகமாக மாற்றி மழையாக கொட்டிடும். அதிகமான நீர்த்துளி தாங்க, நீர்த்துளி தாங்க மேகம். நிறைய நீர்த்துளி ஒன்று தேர்ந்த ஒரு திரள் தான் மேகம்.
நிறைய பெருந்துளிகள் ஏற்பட்டால் அதுதான் பெரும்பெருந்துளியா டொப்பு டொப்புன்னு விழுறது, அதிகப்படியான மழையை கொட்டுறது. பெரும்பாலும் இந்த மேக வெடிப்பு மழைங்கிறது, அதிகமாக பெய்யக்கூடிய மழைங்கிறது பார்த்தீங்கன்னா பெரும் பெரும் துளியா விழும். மேகத்துல அதிகமா தண்ணி இருந்தா என்ன செய்யும்? மேகமே விழுந்த மாதிரி தான். ஒரு டம்ளர் தண்ணி டப்புன்னு ஊத்துன மாதிரி, ஒரு பேரல் தண்ணியை ஊத்துன மாதிரி, அப்படி மேகம் அப்படியே மழையாக மாறி பொழிவதுதான் அதிகமான மழைப்பொழிவை கொடுக்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மழையில நடக்கும். மேக வெடிப்பு மழையெல்லாம் அதிகமா நடக்கும். இப்ப சின்ன கல்லாறுல 25 சென்டிமீட்டர் பெய்யுது, 30 சென்டிமீட்டர் பெய்யுதுன்னா அது ஒரு மணி நேரத்துல எல்லாம் சில இடங்கள்ல பெய்திருக்கு. சில நாட்கள்லாம். ஒரு நாள் கேரளாவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போது 65-70 சென்டிமீட்டர் மழை பெஞ்சது ஒரே நாள்ல. மழை மாடி நிரம்பி வழிஞ்சிருச்சு, அளவே பார்க்க முடியல. அது 100 கூட பெய்திருக்கலாம் போல இருந்துச்சு. அந்த அளவுக்கு கேரளாவுக்கு வெள்ளம் போணுச்சு வால்பாறையிலேருந்து. ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் கண்டிப்பாக மலைப்பகுதிகளில் நடக்கும். இமயமலைப்பகுதியில் எப்படி நடக்குது? அப்படியே வங்கக்கடலுக்கு காற்று வருது, வங்கக்கடல்ல போய் இருக்கக்கூடிய சிஸ்டத்துல சுடலுது. அப்படியே சிஸ்டம் உள்ள போகும்போது என்ன இது, இமயமலையில போய் மோதி இமயமலையில மரங்களால் குளிர்விக்கப்பட்டு அங்கேயும் அதே போலதான் உயர்ந்து நிற்கக்கூடிய சிகரங்கள் நிறைய இருக்கு. அதுல உயரமான சிகரம் தான் எவரெஸ்ட். இன்னும் பல சிகரங்கள் இருக்கிறது. அந்த சிகரத்துல போய் மோதும் போது என்ன ஆகுதுன்னா அங்க இருக்கக்கூடிய மரங்களும் குளிர்விக்குது, அங்க இருக்கக்கூடிய ஐஸும் குளிர்விக்குது. இது பட்டது என்ன ஆகுன்னா மழையா மாறிடும். அதிக நீராவி போற எடுத்துட்டு போற காத்து இமயமலையில பட்டாலே மழை தாங்க. அது கடல்லேருந்து போற நீராவியை கொண்டு போற சிஸ்டம் நீராவியை இழுக்கிறதுனால இமயமலை மீது பட்டாலே அது மழையா மாறிடும். அது மரங்களும் குளிர்விக்கலைன்னா கூட ஐஸ் கட்டி இருக்குது, குளிர்ந்த காற்று இருக்கு, அது குளிர்வித்து அப்படியே மழையா மாத்திரும். சரி, அது வந்து செங்குத்தா இருக்கிறதுனால எல்லாமே கீழே ஒடியாந்துடும். ஒடியாந்து பள்ளத்தாக்குகள்ல வந்து ஒன்று திரண்டு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும், பெரும் சேதத்தை ஏற்படுத்துது. சரி, இந்த ஆண்டு இமாச்சல் பிரதேசத்துல மேக வெடிப்பு மழை, உத்தரகாண்டில் மேக வெடிப்பு, காஷ்மீர்ல மேக வெடிப்பு, எல்லா இமயமலை ஒட்டிய மாநிலங்கள் ஃபுல்லா மேக வெடிப்பு. கங்கை யமுனா எல்லாத்துலயும் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது, பிரம்மபுத்திராவிலையும் ஓடியது, எல்லாம் வெள்ளம். சரி, இது வந்து இமயமலை உள்ளிட்ட இமயமலையிலையும் கேரளா உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில தான் பெய்யுமா? நம்ம ஊர்ல பெய்யாதா? பெய்யும், பெய்திருக்கிறது. ஒரு முறை நினைவுபடுத்துற அதையும். மயிலாடுதுறையில ஒரு நாள் 7 மணிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளார 60 சென்டிமீட்டர் பெய்திருக்கு. 56 சென்டிமீட்டர் மழை பெய்தது. அதுவும் ஒரு மணி நேரத்திலேயே 20 சென்டிமீட்டர் பெய்தது. ஒரு மணி நேரத்துல 20 சென்டிமீட்டர். அந்த மழை எப்படி பெய்ததுன்னு பாத்தீங்கன்னா, மயிலாடுதுறைக்கு கிழக்கே காற்றழுத்த தாழ்வு பகுதி இருந்துச்சு. அது காற்றழுத்த தாழ்வு பகுதியில் வெல் மார்க்டு தீவிர தாழ்வு பகுதி இருந்துச்சு. தீவிர தாழ்வு பகுதி நீராவியை நிலநடுக்கோட்டிலேருந்து எடுத்துட்டு வருது. நிலநடுக்கோட்டிலேருந்து எடுத்துட்டு வந்து எங்க ஏத்துதுன்னு பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தோட பரங்கிப்பேட்டைக்கும் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடிக்கும் இடையில தரங்கம்பாடி, பூம்புகார், திருக்கடையூர், அப்படியே பார்த்தீங்கன்னா பழையாறு, திருமுல்லைவாசல், திருநகரி, அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிதம்பரம், பிச்சாவரம், சின்னக்காரமேடு, அப்படியே மோடசல் ஓடை, உள்ள புவனகிரி, முட்லூர், சிதம்பரம், அண்ணாமலை நகர், இங்க கொண்டு வந்து ஏத்துது. அப்படியே மணல் மேடு வரைக்கும் தான் ஏத்துனுச்சு. மணல் மேட்டுக்கு தாண்டி மழை இல்லை. அப்படியே சுழன்று தெற்கு நோக்கி காரைக்கால் குளிரே மேலே கடல்ல போய் இறங்கிடுச்சு. இது கடல்ல இருந்து வந்த நீராவி. இது எது குளிர்வித்தது? அங்க மரங்களே இல்லையே பெரிதா, எது குளிர்வித்ததுன்னு பாத்தீங்கன்னா வட இந்திய குளிரலை. இந்த சிஸ்டம் வட இந்திய குளிரலையும் ஈர்த்துச்சு. இந்த சிஸ்டத்துக்குள்ளார வர வேண்டிய வட இந்திய குளிரலை எப்படி வந்துச்சுன்னா மேற்கு வங்கம் வழியாக, அதாவது கொல்கத்தா, பாலாச்சூர், புவனேஸ்வர், விசாகப்பட்டினம், விஜயநகரம், ஸ்ரீகாகுளம், விஜயபட்டினம், அன்னவரம், காக்கிநாடா, ஏனாம், அமலாபுரம் வழியாக விஜயவாடா, மசூலிப்பட்டினம், அதன் வழியாக நெல்லூர் வழியாக, ஒங்கோல் வழியாக சென்னை, மரக்காணம், மாமல்லபுரம், மரக்காணம் வழியா அப்படியே சிதம்பரத்துக்கு வந்தது. சிதம்பரம் வந்து மயிலாடுதுறை மாவட்டத்துக்குள்ள அந்த குளிரலை நுழையும் பொழுது வடக்கிலிருந்து சிதம்பரத்துக்கு வந்து குளிரலை நுழையுது, கிழக்கிலிருந்து கடல்ல இருந்து நீராவி நுழையுது. கடல்ல இருந்து நீராவியை கொண்டு வந்து ஏற்ற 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 வட இந்தியாவிலிருந்து வந்த குளிரலை நுழைந்து நுழைந்து நீராவியை குளிர்வித்து குளிர்வித்து மழைப்பொழிவை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தது. இதுவும் மேக வெடிப்பு மட்டும்தான். நீராவியை உடனடியாக மேகமாக மாற்றி அது உடனடியாக மழையாக மாறி கொட்டிக்கொண்டே இருந்தது. இதுவும் மேக வெடிப்பு மட்டும்தான். இன்னொரு இடத்துல இருந்துச்சு. கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு கன்னியாகுமரியில குமரி கடல்ல இருந்த காற்று சுழற்சி காற்றை கொண்டு வந்து தூத்துக்குடியில ஏத்துனுச்சு. போய் எங்க போய் மோதினுச்சு? போய் கன்னியாகுமரிக்கும் திருநெல்வேலிக்கும் இடைப்பட்ட இருக்கக்கூடிய அந்த மாஞ்சோலை நாலுமுக்கு ஊத்து, கன்னியாகுமரி திருநெல்வேலி இடைப்பட்ட பகுதியை பிரிக்கக்கூடிய தென்மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை வந்து மோதியது. மேற்கு தொடர்ச்சி மலையோட வடக்கு பகுதியில் போய் மோதியது, திருநெல்வேலி சைடு. அப்படியே பாபநாசம் வரைக்கும். அங்கிருந்து அதுல கொட்டிய மழை 100 சென்டிமீட்டர் மழை. அதுக்கு முன்னாடியே தூத்துக்குடியிலேயே கொட்டியது. அது எங்க கொட்டி, ஏன் கொட்டியது, எப்படி கொட்டியது? தூத்துக்குடியில மரம் இல்லையே, அங்கே எப்படி கொட்டியதுன்னு பாத்தீங்கன்னா அங்கே மரங்களால் மரம் குளிர்வித்தது. குளிர்விக்கும் அமைப்பும் குளிர்விக்கும் காற்றும் போய் அங்கே தடுக்கப்பட்டது. எங்கிருந்து வந்துச்சுன்னா வட இந்தியாவிலிருந்து கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் வழியாக தமிழ்நாட்டின் வடகடலோரம், மத்திய மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் வழியாக மதுரை வழியா, கோவில்பட்டி வழியா தூத்துக்குடி திருநெல்வேலிக்கு சென்றடைந்த குளிரலை தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட சமவெளி பகுதிகளில் மீட் பண்ணிச்சு. அது போய் ரெண்டு காத்தையும் போய் ஒன்றாய் இணைத்து குவித்தது போய் நாலு முக்கு ஊத்து மாஞ்சோலை பாப்பா காக்காட்சி மற்றும் திருநெல்வேலியோட பாபநாசம் எல்லாம். அதே போல இங்கேயும் தூத்துக்குடி மாவட்டத்திலையும் இரு காற்று இணைவு இருந்துச்சு, ரெண்டுமே கொட்டியது மழையை. இப்படித்தான் இப்படி வெப்ப நீராவியும் குளிர் நீராவியும் இணைந்தால் மழைப்பொழிவு ஏற்படும். குளிர்விக்கும் அமைப்பு இருந்தால் நீராவி, வெப்ப நீராவி அப்படியே மழையாக மாறும். இமயமலை பகுதிகளில் மரங்களும் இமயமலையில் இருக்கக்கூடிய குளிரும் மேலே போக போக ஏற்படக்கூடிய குளிரும் உடனடியாக மழையாக மாற்றும். அதே போல கடலோரம் இமயமலையிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று தென் மாவட்டங்களுக்கு வரைக்கும் வந்திருக்கிறது. மயிலாடுதுறை ஒரு முறை வந்தது. இப்படி இரண்டு காற்று இணைவு என்பது நடைபெறும் இடத்துல அதிகமான நீராவியை கொண்டு வந்து ஏற்றும் இடத்துல அதற்கு சமமான குளிர்காற்று வந்து சந்திக்கும் பொழுது அத்தனை நீராவியும் அவ்வளவு நீராவியும் அவ்வளவு குளிர்காற்றால் அவ்வளவு மழையாக மாறிவிடும். இதுதான் மேகவெடிப்பு மழை. ஆக நீராவி அதிகம் சுமந்து வரும் காற்றில் அதிகமான குளிர்காற்று நுழைந்தால் அதிகமான மழைப்பொழிவை கொடுக்கும். அதிகமான நீரை அதுதான் குளிர்விக்கும் அமைப்பு சாதகமாக இருக்கணும், நீராவியும் அதிகமாக இருக்கணும். இப்படி இருந்தால் மேகவெடிப்பு மழை இருக்கும். சரி, ஏன் சார் இப்ப அதிகமாக நடக்குது? காரணம் என்ன? கடல் அதிகமாக வெப்பம் அடைஞ்சிருச்சு, கடல்ல இருந்து அதிகமான வெப்ப நீராவியை தூக்கிட்டு வருது. அதிகமாக கடல் வெப்பம் அடைஞ்ச காரணத்தினாலதான் எல்லா பிரச்சனையும். ஏன் கடல் வெப்பம்? கடல் நீரோட்டம் அதிகமாயிடுச்சு. கடல் நீரோட்டம் பசிபிக் பெருங்கடல் இருக்கக்கூடிய நீரோட்டம் நம்முடைய வங்கக்கடல்ல இருக்கு. இப்போ எங்க இருக்கக்கூடிய வெப்பத்தை கடத்தி கொண்டு இங்கே வருது. கடல் வெப்பம் அதிகமாகி விட்டது. வெப்பத்தை உலகம் முழுவதும் கடத்துகிறது நீரோட்டம். நீரோட்டத்தை கொண்டு வந்து இலங்கை அருகேயும் இலங்கைக்கும் அந்தமானுக்கு இடைப்பட்ட பகுதியில் இப்போ வந்து ஏத்திட்டு இருக்கு. ஆகவே கடல் நீரோட்டம் வெப்பத்தை கொண்டு வந்து ஏற்றி கொண்டிருக்கிறது, உயர்த்தி கொண்டிருக்கிறது. வெப்பம் அதிகமாகி இருக்குது கடல்ல. இதனால கடல்ல இருந்து நீராவி அதிகமாகிறது, காற்று நீராவியை சுமந்து வருகிறது. புயல் எப்படி புயலாகிட்ட என்ன ஆகும்? கடலுக்குள்ள இருக்கிற நீராவியை அதுவே வெப்பப்படுத்தி அதுவே எடுக்கும், மேலாக அனுப்பிட்டே இருக்கும். புயல் கண் வழியாக மேலே அனுப்பிட்டே இருக்கும். கடலிலே ஊன்றி ஆழ்ந்து போய் கடலுக்குள்ள இருக்கக்கூடிய நீரோட்டத்தை போய் பிடிச்சி நீரோட்டத்தில் இருக்கக்கூடிய நீரை வெப்பப்படுத்தி புயலோட கண் வழியா வெளியில போய் மேலடுக்குல விசிறும். விசிறும் பொழுது மேலடுக்குக்கு போய் உயரே போகும் பொழுது உயரே போக போக குளிரும், வளிமண்டலம் குளிர்ச்சியாக இருக்கும். உயரே போக போக அது மழையாக அந்த நீராவியை விசிறி சுற்றி விசிறும் பொழுது மழையாக மாறி பொழிந்து கொண்டே இருக்கும். இதான் எல்லாத்துக்கும் அடிப்படை கடல் வெப்பம். கடல் வெப்பம் அதிகரிப்பின் காரணமாகத்தான் அதிகமான கடல் நீராவி வெளியாகுது. கடல் வெப்பம் அதிகரிப்பின் காரணமாகத்தான் நிறைய புயல்கள் உருவாகிறது. இது எல்லாமே கடல் வெப்பத்தை குறைக்க மாசு இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும். கார்பன் வாயு வெளியேற்றத்தை குறைக்க வேண்டும். கார்பன் வாயு வெளியேற்றம் மட்டுமே இது. கார்பன் வாயு வெளியேற்றத்தை தடுக்கணும்னா அதிக மரங்கள் வளர்க்கணும், ஆக்சிஜனை அதிகம் உற்பத்தி பண்ணணும். ஆகவே கார்பன் உற்பத்தி பண்ணாலும் அதுக்கு சமமான மரங்கள் வேண்டும். கார்பன் வாயு வெளியேற்றத்தை குறைக்கணும், ஓசோனை பாதுகாக்கணும். இதுதான் முதல்ல முக்கியம். இணைந்தே இருப்போம். நாளை ஒரு புதிய தகவலை சந்திக்கும் வரை நன்றி.